டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடிக்கணக்கான தமிழக மக்களோட இதய துடிப்பு ஒரு சில நொடிகள் நின்று போச்சுன்னு சொல்லலாம். அந்த நாள் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அமரரானார். இது ஒரு சகாப்தத்தின் அஸ்தமனம். ஆனால் அந்த கண்ணீர் காயறதுக்குள்ள அங்கே கோட்டையில் ஆட்சி அதிகாரத்துக்கான போருன்றது தொடங்கப்பட்டது. ஒரு புறம் எம்ஜிஆரோட மனைவியான திருமதி ஜானகி அவர்கள், இன்னொரு பக்கம் தலைவராலேயே கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கப்பட்ட செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். எம்ஜிஆர் என்ற ஆலமரம் சரிஞ்ச பிறகு அதன் கீழே யார் நிற்பது என்ற கேள்வி அதிமுக என்ற எஃகு கோட்டையை பலவீனப்படுத்த ஆரம்பிச்சிச்சு. எம்ஜிஆர் மறைஞ்ச சில நாட்களுக்கு பிறகு கட்சியின் மூத்த தலைவர்கள்லாம் சேர்ந்து ஜானகி அம்மையாரை முதல்வராக்குறாங்க. இதுக்கு இடையில கட்சியில ஏகப்பட்ட உட்கட்சி பூசல்கள் ஏற்பட்டது. செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு முப்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்களோட ஆதரவு இருந்தது. ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஜானகி அம்மையாரும் சட்டசபையில நம்பிக்கை வாக்கெடுப்பை சந்திக்கிறாங்க. அன்னைக்கு சட்டமன்றத்தில் நடக்கப்பட்ட அந்த வன்முறை வரலாறு என்பது இன்றும் அழியாத ஒரு வடுவாகவே இருக்கு.
முழு வீடியோவை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.